நைட்டா?
ம்.
நைட்டு தக்காளி சட்னி, தோசை.
தக்காளி சட்னி தோசையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தோசை தான் செய்ய போகிறேன். சட்னி அரைச்சி எனக்கு அருவாமனையில் அரிஞ்சால் தான் பிடிக்கும். அதில் தான் சர சரன்னு அரிய முடியும். அதனால் அதில் தான் அரிவேன் நான் எப்பயுமே. நானே ஃபுல்லாக அரிஞ்சிட்டு நான் வதக்கி சட்னி அரைக்கும் போது உங்கள்கிட்ட பாருங்க. வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. இதில் கொஞ்சோண்டு
இல்லையா?
கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை. நல்லா சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக சட்னி அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கொரகொரப்பாக வரும். இல்லை ஒரு மாதிரி ரொம்ப கட்டியாக இருக்கும். நான் எல்லாமே பக்கத்துலேயே தான் வச்சுருப்பேன். அப்படியே பக்கத்துலேயே தான் வச்சுருப்பேன். எல்லாமே பக்கத்துலேயே தான் வச்சுருப்பேன். அப்படியே காட்டான்
ம்.
எல்லாமே நான் பக்கத்துலேயே தான் வச்சுருப்பேன். அஞ்சரை டப்பா, மிக்சி எல்லாமே அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்கும். ஏன்னா நான் டக்கு டக்குன்னு எடுத்து செய்ய முடியாது தூரத்தில் இருந்தால். அதனால் பக்கத்தில் இருந்தால்.
சட்னி சூப்பராக இருக்குது கலரா.
சட்னி இதுதான். ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா காஞ்சி போச்சு.
சுடு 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 சுடு.
அதுவும் செக்கில் ஆடின நல்லா தான்.
சக்கரை அந்த சுத்தமாக நல்லா நை.
நல்லா சூப்பராக இருக்கும். அதிகமாக எண்ணெயும் சேர்த்துக்க கூடாது.
ரெண்டு video.
Dosa ready.
Dosa ready.
தக்காளியும் பொட்டுக்கடலையும் கலந்த சட்னி.
சூப்பரு.
சட்னி ரெடி.
இன்னைக்கு அப்போ வேறு லெவலில் இருக்கும் போல இது.
சட்னி ரெடி.
ஆ.
சாப்பிட வேண்டியதான்.
சாப்பிட வேண்டியதான்.
அப்புறம் வேலை இருக்கு.
ஓகே ஓகே.
ஓகே, சாப்பிட்டுட்டு இன்னும் வேலை இருக்கு, நான் காட்டுறேன். சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. அடுப்பு வந்து க்ளீன் பண்ணிடணும். அடுப்பு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணி தொட்டி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சிங்கு தொட்டியில் பாத்திரம் இருக்குது, அதை கழுவணும். இப்போ நான் அடுப்பு க்ளீன் பண்ணிட்டேன்.
தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. அது நேற்றே சுட்டு சாப்பிட்டாச்சு. சொன்னேன், அடுப்பை க்ளீன் பண்ணு.
நான் தினசரிக்கும் சமைச்சு முடிச்சுட்டு எப்பயுமே அடுப்பை க்ளீன் பண்ணிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நைட் படுப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் எழுந்த உடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு சமைக்க கஷ்டமா இருக்கும் இல்லையா? க்ளீன் பண்ணிட்டு படுத்தோம்னா காலையில் எழுந்த உடனே சமையல் வேலையை க்ளீன் பண்ணியாச்சு.
அடுப்பு க்ளீன் பண்ணியாச்சு. லைட்டாக துணி போட்டு வச்சா அவ்வளோ க்ளீன் பண்ணிட்டேன்.
டெய்லி தொடச்சிட்டேன்.
க்ளீன் பண்ணீங்களோ?
அவ்வளோதான். அடுப்பு தொடச்சாச்சு. இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான் என்னுடைய வேலை. இப்போ வந்து பாத்திரம், நான் பாத்திரம் டீ போட்ட பாத்திரம்லாம் கிடக்குது. இப்போ நாங்கள் 6 மணிக்கு தான் வந்தோம். க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த அடுப்பு மேலே வைக்கிறது இதெல்லாம் கழுவிட்டு இந்த பாத்திரத்தை கழுவி இந்த தொட்டியில் போட்டுருவோம். இந்த தொட்டி இங்கே போட்டுருவோம். இது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இதில் போட்டுருவோம். இதில் போட்டுருவோம். பிளேட் அதில் கவுத்துருவோம். அவ்வளோதான். அப்புறம் இந்த சிங்கு தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணுறதை நான் காமிக்கிறேன்.
கவுத்தாச்சு. தண்ணி உடனே எடுத்து போடுவோம். இப்படி க்ளீன் பண்ணுவோம். இதை க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா காமிக்கிறேன். தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கிட்ட வாங்க. இந்த தொட்டிலாம் கிளீன். இது வந்து கை துடைக்கிறது, இந்த வேஸ்ட்டு இடத்த அது ஏதாவது சிந்துச்சுன்னா அதை மாதிரி துடைக்கிறது, அடுப்பு துடைக்கிறது, அந்த துணியெல்லாம் அலசி இதுக்குன்னு எடுத்துக்கணும். அதனால இங்கே பாருங்க, இந்த சட்டி எதுக்கு நான் இந்த இடத்துல வைக்கிறேன் அப்படின்னு கிட்ட கட்டு. இந்த சட்டியை எதுக்கு நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இது வழியால் வந்து பூச்சி வரும், பூச்சி பூரா எல்லாம் வரும். இது தொட்டி கீழேயே இருக்கிறதுனால அப்படியே வந்து ஏறி வந்து உள்ளெல்லாம் மேயும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ நைட்டில் வந்து இந்த இடத்த சுத்தமாக அவ்வளோதான், இது எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இதை வச்சுட்டோம்னா, இதில் வச்சுட்டோன்னா, இது நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுட்டோன்னா இது வழியால் எந்த ஒரு பூச்சியும் வராது. அப்படியே பகலில் மார்னிங் ஒர்க்கு என்னன்றதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் மதிய வேலைகள் இது எல்லாமே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல் வீடியோவையும் நான் காமிக்கிறேன். ஓகேவா? பாய் பாய். சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் சி.